எனதன்பு ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி என்பது ஜோதிடத்தில் ஏழாவது ராசி ஆகுங்க. இது சமநிலையில் இருக்கும் ராசி ஆகுங்க. இன்றைக்கு எதிலும் நிதானமாக செயல்படுவது நல்லதுங்க. பயணங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. சிலருக்கு தாய் வழி உறவுகளால் செலவுகள் ஏற்படக்கூடுங்க. குடும்பத்தில் வீண் விவாதங்கள் ஏற்படும் என்பதால் பொறுமையை கடைபிடிப்பது நல்லதுங்க. சிலர் கோயிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்வது நல்லதுங்க. வியாபாரத்தில் கனிவான அணுகுமுறையை பின்பற்றுவது அவசியமானதா இருக்குங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வ பணிகளை பங்கேற்பதில் வாய்ப்பு உண்டாகுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாகிய நீங்கள் அதிகாரிகளாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. விசகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாகிய நீங்கள் உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படக்கூடுங்க. துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் ராஜதந்திரமாக செயல்பட்டு சில காரியங்களை முடிவுக்கு கொண்டு வருவீங்க. பழைய கடனில் ஒரு பகுதி பைசாவை நீங்கள் சேர்த்து வைப்பீங்க. பெற்றோர் விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. வியாபார ரீதியாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. உத்தியோகத்தில் எல்லோரின் கவனங்களையும் ஈர்ப்பீங்க. சிறப்பான நல்ல நாளாக இன்னைக்கு அமையுங்க. ஆலய வழிபாட்டில் ஆர்வம் காட்டும் நாளாக இன்னைக்கு இருக்குங்க. பிள்ளைகளின் நலன் கருதி எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறுங்க. யோசித்து செயல்பட வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்குங்க. எதிர்பாராத விதத்தில் விரயங்கள் ஏற்படக்கூடுங்க. கொள்கை பிடி போடுங்க. பிறரிடம் ஒப்படைத்த பொறுப்புகள் மீண்டு வந்து சேருங்க. வீண் பழிகள் ஏற்படாதிருக்க விழிப்புடன் செயல்படக்கூடிய நாளாக இருக்குங்க. பக்குவமான பேசி பாராட்டுகளை பெறுவீங்க. பயணத்தால் பலன் கிடைக்குங்க. பாதியில் நின்ற பணி மீண்டும் தொடர்வீங்க. நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் விரிவடைங்க. வரவு போதுமானதாக இருக்குங்க. முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சி வெற்றி பெறுங்க. நல்ல நலன் கருதி நீங்கள் எடுத்த எல்லா முடிவும் வெற்றி கிடைக்குங்க. சீராக உற்சாகத்துடன் பழைய கடன்களை எல்லாம் அடைப்பீங்க. அவ்வப்போது சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. தன வரவால் தடைகள் ஏற்படக்கூடுங்க.
சுப செய்தி வந்து சேருங்க. வாகனங்களில் செல்லும்போது கூடுதல் கவனம் தேவைங்க. பிறருக்கான பொறுப்புகளை சொல்வதில் சற்று தாமதம் ஏற்படுங்க. உடனிருப்பவர்களின் உதவியால் கடன் சுமை குறைய வாய்ப்பு இருக்குங்க. உற்சாகத்துடன் பணிபுரிவீங்க. உத்தியோகத்தில் இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படக்கூடுங்க. விடாமுயற்சிக்கு ஏற்ப நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சற்று சுவாரஸ்யங்கள் எல்லாம் ஏற்படக்கூடும் நாளாக இன்னைக்கு இருக்குங்க. துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் மிகவும் எளிமையானவங்க. யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டீங்க. வாழ்க்கை துணைவர் வழியில் உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு மதிப்பும் அந்தஸ்தும் உயருங்க. உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடுங்க. தாய் வழியிலும் மதிப்பும் மரியாதையும் கூடுங்க. உங்கள் அழுத்தத்தில் கொண்டிருக்கும் தாழ்வு மத மனப்பான்மை விலகுங்க. பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் தீருங்க. பொறுமையுடன் காத்திருந்து ந நல்லது நடக்குங்க. அதேபோல் நண்பர்களுடன் சில மனஸ்தாபங்கள் வருங்க. பேச்சில் கடுமை வேண்டாங்க. வெளிநாட்டு தொடர்புள்ள நிறுவனங்களிலிருந்து உங்களுக்கு அழைப்பு வருங்க. உங்களின் புதிய முயற்சியால் பொருள் வரவு, புதிய வேலைக்கான முயற்சி போன்றவற்றில் தொடக்கத்தில் சிறிய தடைகள் தென்படலாங்க. முடிவு வெற்றிகரமானதாகத்தான் இருக்குங்க. துலாம் ராசியில் சுக்கிரனை ராஜ அதிபதியாக கொண்டிருப்பதால் சித்திரை மூணாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூணாம் பாதம் ஆகிய நட்சத்திரக்காரர்களாகிய நீங்கள் துலாம் ராசிக்காரர்கள் வைத்து புறமொன்று பேச மாட்டீங்க. நீங்க தாங்க. எல்லோருக்கும் தன்னால் என்ன நல்லது செய்ய முடியுமோ அதை யோசித்து செயல்படுவீங்க. அப்படிப்பட்டவங்க நீங்கள் தாங்க. குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாங்க. இதுவரை ஏழாம் வீட்டில் அமர்ந்து பல நாள் பலன்களை தந்துட்டு இருந்த குரு பகவான் தற்போது ராசிக்கு எட்டாம் வீட்டில் சென்று அமர்வதால் எட்டாம் வீடான ரிஷபமும் சுக்கிரனின் ராசியே. எனவே அதிர்ஷ்டம் குரு கஷ்டங்கள் தருவாருங்க என்கிற பயம் எல்லாம் நீங்கள் க கவலைப்படாதீங்க. அலைச்சல் சற்று அதிகரிக்குங்க. ஆனால் அதனால் ஆதாயம் உண்டுங்க. ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது கொஞ்சம் அவசியங்க.
குடும்பத்தில் அனைவரையும் அரவணைப்பீங்க. குழந்தைகளிடம் கடுகடுப்பாக காட்ட வேண்டாங்க. கணவன் மனைவிக்குள் தேவையற்ற சந்தோஷங்கள் ஏற்படுவது கொஞ்சம் தவிர்த்துருங்க. வேலை சுமையால் தூக்கம் கொஞ்சம் குறையுங்க. கனவு தொல்லைகள் அவ்வப்போது வந்து தீருங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் மற்றவர்களை நீங்கள் காரணம் கூறுவது அவ்வளோக்கா நல்லா இருக்காதுங்க. குரு பகவான் ரெண்டாம் வீட்டை பார்ப்பதால் குடும்பத்தில் அமைப்பு அமைதி நிலவுங்க. பணவரவு உண்டாகுங்க. பணம் வந்தால் தங்கவில்லையே என நீங்கள் புலம்புவீங்க. இனி பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. சேமிக்கவும் செய்வீங்க. வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீங்க. பல சிந்தனைகளுடன் தூக்கமில்லாமல் தவிர்ந்திருந்த நாட்கள் எல்லாம் நினைச்சிட்டு இருப்பீங்க. இனி ஆழ்ந்த உறக்கம் வருங்க. குரு உங்கள் சுகஸ்தானத்தை பார்ப்பதால் உடல் சோர்வு, வீண் அலைச்சல், டென்ஷன் எல்லாம் விலகுங்க. அம்மாவுடனான மனஸ்தாபங்கள் தீருங்க. அவர் வழி சொத்து கைக்கு வந்து சேருங்க. பழைய வாகனங்கள் மாற்றுவீங்க. அரசியல்வாதிகள் பரபரப்புடன் காணப்படுவீங்க. வீண் பேச்சில் கால கழிப்புகள் எல்லாம் இல்லாமல் செயல்படுவது நல்லதுங்க. தலைமையில் பார்வை உங்கள் மேல் விழுங்க. உத்தியோகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, கால நேரம் பார்க்காம உழைத்து அதற்கான பலன்கள் பாராட்டுகளையும் பெறுவீங்க. அது நீங்கள் தாங்க. இனி திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்குங்க. மேலதிகாரிகள் நெருக்கமாவாங்க. சக ஊழிகள் ஊழியர்களிடம் அதிகாரங்களை நீங்கள் தருவீங்க. புது வேலைக்கு மாறும்போது யோசித்து செயல்படுவது நல்லதுங்க. கணினித்துறையில் உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. புது சலுகைகள் கிடைக்குங்க. வேலைப்பளு அதிகரிப்பதற்காக வாய்ப்பு இருக்குங்க. ஒரு புறம் விமர்சனம் இருந்தாலும் மற்றொரு புறம் உங்கள் திறமையால் சாதித்து காட்டுவீங்க. இந்த குரு பெயர்ச்சி மாறுபட்ட அணுகுமுறையும் வெற்றியையும் வாழ்வில் ஒருபடி முன்னேற்றத்தையும் தருவாருங்க. அந்த யோகமான நாளாக இருக்குங்க இன்னைக்கு. நன்றி, வணக்கம்.